Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த இயல் 2இல் உள்ள பயிற்சி 2.1, இது வந்து பேஜ் நம்பர் 43 இருக்குது. இந்த பயிற்சி 2.1ல் உள்ள 10th கணக்கு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.1ல் உள்ள 10வது கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். எந்த இரு அடுத்தடுத்த மிகை முழுக்கள் சார்பகா எண்கள் என நிறுவுக. எந்த இரு அடுத்தடுத்த மிகை முழுக்கள் சார்பகா எண்கள் என நிறுவுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இரு அடுத்தடுத்த மிகை முழுக்கள்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து என்னன்னு எடுத்திருக்கோம். அடுத்ததை வந்து n+1ன்னு எடுத்திருக்கோம். சரியா? n, n+1 ஆகியவற்றை இரு அடுத்தடுத்த மிகை முழுக்கள் என்க. நம்ம எடுத்திருக்கோம். இதை n n+1 வந்து இரு அடுத்தடுத்த மிகை முழுக்களாக எடுத்திருக்கோம். சரியா? இப்போ சார்பகா எண்கள் அப்படின்னா என்னன்னா, அதனோட மீப்போவை வந்து எப்படி இருக்கும்? 1. மீப்பவை 1ஆக இருந்துச்சுன்னா அந்த எண்கள் வந்து சார்பகா எண்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 5, 6 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனோட மீப்பவை என்ன இருக்கும்? 1. சரியா? 5, 6ஓட மீப்பெரு பொது வகுத்தி என்ன இருக்கும்? 1ஆக இருக்கும். சரியா? இப்போ சார்பகா இந்த நம்ம எடுத்துக்கூடிய இந்த ரெண்டு மிகை அடுத்தடுத்த மிகை முழுக்களும் சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ மீப்போ வந்து நமக்கு 1 கிடைக்கணும். இப்போ யூக்ளிடின் வகுத்தல் தனி தேற்றத்தை எழுதிக்கிடுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் வந்து எது வந்து ஏ, எது வந்து பின்னு சொல்லிட்டு எழுதிக்கிடுவோம். அதாவது வகுப்படும் எண் ஏ வந்து என்னது? எப்போவுமே பெரிய எண் எழுதுவோம். ஸோ அப்போ n, n+1னா n+1 தான் பெரிய எண். ஸோ என்னை விட n கூட 1 கூட்டுறது தான் பெரிய எண். இப்போ n A is equal to n plus 1, B is equal to n. Euclidean வகுத்தல் தனி தேற்றம் A is equal to BQ plus R. A வந்து என்ன? N plus 1 is equal to B வந்து n. Into n plus 1 என்னால் வகுத்தீங்கன்னா ஒரு டைம் n. அதுக்கப்புறம் மீதி வந்து 1 ப்ளஸ் 1. சரியா? மீதி வந்து ப்ளஸ் 1 இருக்கும். இதை இறக்கிறோம். ஸோ அப்போ ஈவு வந்து 1, மீதி வந்து 1. சீவு வந்து 1, மீதியும் 1. ஸோ அப்போ இன்ட்டு 1 ப்ளஸ் மீதியும் 1. சரியா? ஸோ அப்போ இதில் வந்து r is equal to 1ன்னு வந்திருக்கு. So r is equal to 0 வரல. அப்போது இது வந்து r not is equal to 0. So அப்போ அடுத்து வந்து செய்யணும். r is equal to 0 வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து செய்யணும். ஸோ அப்போது r is equal to 0 எந்த கண்டிஷனில் வருதோ ஸோ அதுக்கு நேராக உள்ள வகுத்தியை தான் என்னென்னு சொல்லுவோம்னா மீப்பவை, அந்த எண்களோட மீப்பவைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
இப்போ இதில் உள்ள இந்த லைனில் உள்ள வகுத்தியை வகுபடும் என்ன எடுக்கணும். வகுத்தி என்ன என், அதை வகுப்படும் என்ன எடுத்தீங்கன்னா n is equal to இதில் உள்ள மீதி ஒன்றை வந்து வகுத்தியை எடுக்கணும். சரியா? அப்போ n is equal to 1. என்ன ஒன்றால் வகுத்தீங்கன்னா, என்ன ஒன்றால் வகுத்தீங்கன்னா n தடவை இருக்கும். So n n minus n 0, மீதி வந்து 0 வந்துட்டு. சரியா? அப்போ r is equal to 0 இந்த இடத்துல போட்டுக்கணும். E வந்து n, இப்போ இன்ட்டு n plus மீதி வந்து 0, இன்ட்டு n plus மீதி வந்து 0. இப்போ r is equal to 0 வந்துட்டு. சரியா? r is equal to 0 வந்துட்டு. சப்போ இந்த லைனில் உள்ள வகுத்தி என்ன 1. வகுத்தி எப்படி குறிப்போம்? பின்னு சொல்லிட்டு குறிப்போம். b is equal to 1, மீதி r is equal to 0. சரியா? அப்போ அந்த லைனில் உள்ள வகுத்தி தான் இதுக்குள்ளே மீ போவை. அப்போ n நம்ம எடுத்துக்கூடிய n comma n plus 1 இது அடுத்தடுத்த மிகை முழுக்கள். ஸோ அதனோட மீப்போ என்ன 1. மீப்போ 1 வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த எண்கள் வந்து சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மீப்போ 1 வந்தாலே அந்த எண்கள் வந்து சார்பகா எண்கள். ஸோ தேர்ஃபோர் இரு அடுத்தடுத்த மிகை முழுக்கள் கண்டிப்பாக சார்பகா எண்கள் ஆகும் அப்படிங்கிறது வந்து இதுலேருந்து நமக்கு தெளிவாகுது. சரின்னா மீப்போ வந்து 1. ஓகே, இதோட பயிற்சி கணக்கு 2.1 உள்ள 10th கணக்கு முடியுது. இதோட பயிற்சி கணக்கில் பயிற்சியில் 2.1 உள்ள எல்லா கணக்கும் வந்து நம்ம பார்த்துட்டோம். சரியா? 10th மேக்ஸில் உள்ள இயல் 1 உள்ள எல்லா பயிற்சி கணக்குகள் மற்றும் எடுத்துக்காட்டு கணக்குகள், அதுக்குள்ள எல்லா கணக்குகளுக்கும் உள்ள ஆன்சர் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள எக்ஸ்ப்ளனேஷன் வந்து உள்ள வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். அதே மாதிரி இயல் 2லையும் நம்ம வந்து 2.1 வரைக்கும் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து அடுத்தது நம்ம கண்டினியூஸாக உள்ள எல்லா கணக்குகளும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கணக்குலையும் நீங்கள் பார்த்து வந்து புரிஞ்சு செய்யுங்க. கணக்குங்கிறது வந்து கஷ்டம் கிடையாது. இஷ்டப்பட்டு செஞ்சிங்கன்னா, கணக்கை வந்து இஷ்டப்பட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? Thank you.